இல்லை போன
ஆ மச்சான், எப்படி சுகமாக்கிலாம்?
நல்ல சுகம் மச்சான். நாங்கள் வந்து இந்த மெஷினுக்கு முன்னாடி போட்டோ எடுக்கல, மெஷினை கொடுக்க போகிறோம் மாமனே.
ஓ, கொடுக்க ஹாரச் மெஷின். அது ஹாரச் பீபோ.
என்ன மெஷின்? வா, இரும்பது.
என்ன மச்சான் அடிச்சுட்டு தான்? இது இரும்பு மச்சான், ரப்பர் இல்லை.
அது சரி. அப்போ அடி உளுந்தது மச்சான்.
ஓ,
என்னன்னு சொன்னா என்ன இந்த மெஷின் பேரு?
மஹிந்திரா பீவோ.
மஹேந்திரா பீவோ.
ஓ, 575 DI.
575 DI.
DI.
இங்கே பாருங்க மச்சான், பேரை பாருங்க, அடிச்சிருக்கிறாங்க.
ஓட்டத்துக்கெல்லாம் காரமாக இருக்கும் மச்சான்.
பேரு மகேந்திரா விவோ, அங்கால 575 DY.
DI.
Okay, இந்தால பாருங்க மச்சான், வந்ததோட இருக்கு டயரு.
ஓ, வந்து 900 டயர்.
ஆ
மற்றது வந்து எல்லாம் பவர் ஸ்டேரிங், எல்லாம் ஹைட்ரோலிக், பெரிய டிஸ்க்கு.
ஆ ஆ ஆ பெரிய ரிஸ்க்கு.
ஓ, பெரிய ட்ரம், ரொட்டும் இருக்கு, முள்ளு கலப்பை இருக்கு.
முள்ளு கலப்பை ரொட்டும் இருக்கு, நல்லா ஓடுமே.
ஓ, ரொட்டும் இருக்கு. ஆமாம், ஓட்டத்துக்கு கார் தான்.
கார் தானே?
ஓ, ஏசி ஓடுனா மச்சான் காற்று அடிச்சா ஏசி தான்.
ஏசி என்ன மாதிரி? அதான் ஏசி, அவுட் ஏசி.
ஓ, காலையில் பனி தண்ணிக்கு போனா ஏசி தான், ஏசி தான்.
ஏசியா அடிக்குமா உலகு?
அம்மா அடிக்கும் தரேன்.
தரமாடி எத்தனை ஏக்கர் அடிக்கும்?
அதை அடிக்கலாம் மச்சான். ரெண்டு.
டிரைவரை பொறுத்து.
ஓ, டிரைவரை பொறுத்து.
அவர் சாப்பிட மாட்டியா கூட ஏக்கர் அடிக்கலாம்.
சாப்பாடு அடி யாருக்கு பக்கத்தில் சாப்பாட்டை கட்டி வச்சாரு, சாப்பிட்டு சாப்பிட்டு அடிப்பார்.
சாப்பிட்டு சாப்பிட்டு அடிக்கலாம். ஆனால் உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி தான். இது மகேந்திரா கொடுக்க போகிறாங்க. இது வந்து சரியான இடம் சொல்ல போனால் எரிவில் இருக்கு, தேவையான ஆட்களை எடுக்கலாம். இது இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பாவிச்சு?
இப்போ 3.5 2 3 4 வருஷமா ஆகுது.
3.5 வருஷம் 4 வருஷம் ஆகுது.
ஓ,
பிரச்சனை இல்லை மச்சான். வந்து பின்னுக்கும் இந்த பின்பக்கம் காட்டணும். ஆனால் இப்போ கலப்பையை காணல. கலப்பை அங்கேயா?
கலப்பையெல்லாம் அங்கால கிடக்கு மச்சான். இது கவுசின் பெருசு, பாரோட நிக்கி.
வாரோட இருக்கு, எல்லாம் செட்டோட கொடுப்பேன்.
ஓ, எல்லாம் செட்டோட.
வாங்குறாக்கள் அப்படியே கொடுப்பேன்.
ஓ, அப்படியே கொடுக்குதான்.
தேவையான ஆட்களை எடுக்கலாம் மச்சான். இது என்ன கொள்ளு?
அதான் மச்சான் அந்த பொட்டி கலட்டுற பொல்லு பொட்டி இருக்கு.
பொட்டி பொட்டிலே இருக்கு, பொட்டி இருக்கே, அது கொடுக்க மாட்டேல.
ஓ, இல்லை அதை கொடுக்குறல.
இதை மட்டும் தான், அந்த என்ஜினை மட்டும் கொடுக்க போகிறேன்.
ஓ ஓ ஓ,
என்ஜினை மட்டும் கொடுக்க போகிறாங்களாம்.
என்ஜினை மட்டும் இல்லை மச்சான், மெஷினை ஃபுல்லா.
மெஷினை ஃபுல்லா,
ஓ, வராங்க என்ஜினை கொண்டு வந்து.
மெஷினை ஃபுல்லாக கொடுக்க போகிறாங்க மச்சான்.
ஓ,
தேவையான ஆக்களை எடுங்க. இது வந்து எரிவில் இருக்கு, நல்ல சட்டப்படி மெஷின். ஸ்டார்ட் அடிச்சு காட்டுங்களேன், சவுண்ட் எப்படி இருக்கேன்னு பார்ப்போமே.
ஸ்டார்ட் அடிக்கியா?
ஓ என்ன மச்சான், நாங்கள் சும்மா பார்த்துட்டு போகலாமா? தள்ளித்தா போற
இங்க பாருங்க உயரத்தை, பெரிய மேல் மாடியில் ஏறுற மாதிரி.
மேல் மாடியில் ஏறுற மாதிரி இருக்கேன்னு சொன்னா பரவாயில்ல மச்சான். நல்ல முகப்பா மென மச்சான்.
நல்ல
எப்படி டிஜிட்டல் மாடல் அடிச்சாட்டியா?
டிஜிட்டல் மாடல் அடிச்சா ஸ்டார்ட்
ஓகே மச்சான், சட்டப்படி சவுண்ட் மச்சான், கெட் லைட் எல்லாம் மேலே இது சட்டப்படியா இருக்கு.
எல்லாம்
ஓனர் நம்பரை போடுறேன், கதைங்க எவ்வளோ உண்டு. ஆனால் எடுத்துட்டு போங்க பாரன், பிரச்சனை இல்லை.
எடுக்கிறாங்கல்ல எல்லாம்.
புத்தகமெல்லாம் கையிலையே எல்லாம் இருக்கு.
புத்தகம் பள்ளி போக்குள்ள கொண்டு வரணும், ஸ்கூலுக்கு போக்குள்ள அந்த புத்தகம் இல்லை.
அந்த புத்தகம் கேட்கல, வண்டியில வண்டியில வாகனத்துல ஆதாரம்
ஆ, வாகனத்துல அதெல்லாம் இருக்கு இருக்கு மச்சான். உள்ள பிடிக்கல, கடும் உயரமாகி. ஓ,
கொஞ்சம் பார்த்து பார்த்து கஷ்டம்தான், பரவாயில்ல மச்சான். ஆனால் மெஷின்ல ஒரு அனுபவமான ஆளு நம்மள்ட்டே எப்படி ராமா விடுறாரா பகுடி விடுறாரா தெரியல. தேவையான கலடுங்க மச்சான். நல்ல சட்டப்படி இந்த பேன் இல்லை மகேந்திரா சூப்பரா.